இத்தனை பாடுபட்டாதான் அந்த யந்திரம் வரும். யாரோ அச்சு கோக்கிற யந்திரத்துல கோத்துட்டு ராத்திரி பத்தாயிரம் பிரதி அடிச்சுட்டு மறுநாள் கார்த்தால குச்சியை குத்தி கொண்டு நம்ம வீட்டுல போட்டான்னா இதுக்கெல்லாம் யந்திரம் வரவே வராது. இந்த யந்திரத்தினால எந்த லாபம் ஏற்பட போறது இல்லை. பார்த்துக்கலாம், சுதர்சன ஆழ்வார் இப்படி இருக்காருன்னு வேணா கையை குப்பிக்கலாமே தவிர அதுக்கு மேல மத்தொன்று நடக்காது. முதல்ல சொல்லிட்டேன், யாரையும் எந்த குற்றத்துக்கும் நான் சொல்லலை. இதற்கெல்லாம் அடிமையாயிட்டு நம்ம வாழ வேண்டிய நெறிய விட்டுடக்கூடாது. சிரமப்பட்டு தான் வாழணும்னா சிரமப்பட தயாராகத்தான் இருக்கணும். என்னைக்கு பூலோகத்துல பிறந்தமோ அன்னிலேருந்து நாம் என்ன செய்யணுமோ அதை செய்து தான் ஆகணும். இதுக்கு குறுக்கு வழியும் இல்லை. பராசர மகர்ஷி விஷ்ணு புராணத்திலையும் சுகபிரம்மம் பாகவதத்திலையும் தெரிவிக்கிறார். ஒரு மாதாவனுடைய கர்ப்பத்திலேருந்து சிசு வெளியில வந்து விழற சொல்லியும் தலை முதல்ல வெளியில் வருமா, கால் முதல்ல வெளியில் வருமா? கால் வெளியில் வந்தா ஆபத்து, உடனே வைத்தியரிடத்துல போய் எப்படியானு திருப்ப பாப்பா. தலை தான் முதல்ல கர்ப்பத்திலேருந்து வெளியில வரணும். அது தலை வெளியில வர்றதை பார்த்துட்டு சுகர் சொல்றார், இவன் பிறக்கறச்சேவே தலை கீழே பிறக்கணும்னு எழுதியிருக்கு போல் இருக்கு. இல்லைன்னா இது கால் முதல்ல வெளியில வரக்கூடாதா? கால் வந்தா நேரம் நிற்பான், தலை வந்தா தலைகீழ நிற்க போறான். அதனால விழர்ச்சேவே தலை குப்பர அத்தலை பாத்தாளத்துல விழறான். இவன் நிமிந்து நிற்கிறதுக்கு படுற பாடுதான் எழுபது எண்பது ஆண்டுகளும். அதை தெரிஞ்சுட்டு சிரமப்படுறத பட்டு தான் ஆகணும். ஆனா ஆனந்தமா படணும். சிரமப்படுறமேங்கிற அழ வேண்டிய தேவையில்லை. நமக்குன்னு இத்தனை பெரியோர்கள் எழுதி வைத்து விளக்காட்டம் பிடிச்சு மார்க்கம் இதுன்னு காட்டச்சே நம்ம என்னத்துக்காக சிரமப்பட வேண்டும்? அழறத்துக்கு நமக்கு தேவையும் இல்லை. இந்த அழுகை கண்ணீருக்கு வேற நிறைய பிரயோஜனம் உண்டு. இதெல்லாம் அதுக்கு பிரயோஜனம் அல்ல. கண்ணன் கட்டுப்பட்டான் என்னும் ராமன் சீதையை தொலைத்தான் என்னும் கேள்விப்படும் போது நாலு சொட்டு கண்ணீர் விட்டிருந்தான்னா வாழ்க்கையில அவன் விட வேண்டிய தேவையில்லை. அதுக்கு விடாம சொந்த பிரச்சனைக்காகவே கண்ணீரை சேமித்து வச்சிருந்தான்னா இது விட்டு விட்டே தான் காலத்தை தள்ள வேண்டும். அதனால இது குறுக்க போய் எங்கேயோ தேடி பிரயோஜனம் இல்லை. நமக்குன்னு இருக்கிற வழி எப்போதும் நலத்தை கொடுக்கும். கண்ணனுடைய திருவடிகளிலே பக்தியோட எழுதி வைத்ததை மீறி நான் நடக்க மாட்டேன்னு ஒரு ஸ்ரத்தையோடு இருக்க வேண்டாமா? அதனால் கைரேகை பார்த்து சொல்றவனை கூட்டுக்காதே. பார்த்து சொல்றவனை தப்புன்னு அவர் சொல்ற, சாட்சி கூட்டுக்காதேங்கிறார், அவ்வளவுதான். அவர்கள் பண்ற காரியத்தை அவ பண்ணிட்டு இருக்கட்டும். ஆனா நீ அவர்களை சாட்சிக்கு கூட்டு கேட்டு நடந்தியானால் ராஜாவா உனக்கு நடக்காது. சோரபூர்வம் முன்னாடி திருடனா இருந்துட்டு இன்னைக்கு வியாபாரியாகவோ பதவியிலோ ஒருத்தன் இருக்கான் பார், அவனை சாட்சி கூப்பிடாதேன்னு விட்டார். முன்னாடி திருடனா இருந்து எப்படியான சொத்து சேர்த்திருப்பார், திடீர்னு இன்னைக்கு ஒரு பதவியில ஏறி உட்கார்ந்து விடுவார், அவரே எல்லாத்துலயும் ஜெயிச்சிருவார். இன்னைக்கு அவர் தான் ராஜான்னு சொல்லிக்கலாம், அவர் தான் மந்திரின்னு சொல்லலாம், அவர் தான் சேனாபதினு சொல்லலாம். ஆனா முன்னாடி திருடன்னு சரித்திரம் இருந்தா அவனை சாட்சியா கூப்பிடாதேன்னு விட்டார். நம்ம இப்ப யாரையுமே சாட்சியா கூப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஷலாக தூர்த்தம் ச சிகித்சகம் ச. அடுத்து ஷலாக தூர்த்தம், குச்சியை வச்சுட்டு குறி சொல்றான் இல்லையோ.
அதாவது கொரத்திகள்லாம் குறி சொல்லுவார்கள். கொரத்தி குறி சொல்றதை அதோட விட்டுடணும். அதுக்கு மேல அதை ரொம்ப நியாயப்படுத்தின்லாம் நம்ம செய்யவே கூடாது. ஏதோ சின்னவர்கள் வரா சொல்றாங்கிறதோட அதை விட்டுடணுமே தவிர இந்த குச்சியை வைத்துக்கொண்டோ எப்படி குறி சொன்னாலும் அவனை கூப்பிடாதே. சிகித்சகம் ச வைத்தியனை சாட்சி கூப்பிட்டுக்காது. வைத்தியனை சாட்சி கூப்பிட்டால் அவருக்கு வைத்தியம் மட்டுமே தான் தொழில். அதை விட்டுட்டு அவர் யார் பக்கமானு பேசணும்னு வந்தால் தன் தொழிலுக்கு அவரால் நேர்மையா இருக்க முடியாமலே போயிடும். வைத்தியர்கள் இன்னைக்கும் ஒரு தீவிரவாதியா இருந்தாலும் ஒரு கொலகாரனா இருந்தாலும் சாட்சிக்கு தேவையில்லாத அவனை பத்தி பேசவே மாட்டார்கள். ஏன்னா அவன் உயிரை ரட்சிக்கிறது மட்டும்தான் வைத்தியனுக்கு தேவையே தவிர அதற்கு மேல் வீணா எந்த ஒரு பிரச்சனத்திலையும் அவர்களை குறுக்க இழுக்கிறது இல்லை. அதனால சிகிச்சகனை இழுக்காதே. அரிஞ்ச மித்ரஞ்ச, ரொம்ப விரோதியை கூப்பிட்டுக்காதே, சாட்சியா விரோதியை கூப்பிடாதே. சாட்சியா நண்பனையும் கூப்பிட்டுக்காதே. சாட்சியா குஷீலவஞ்ச, ஒழுக்கம் கெட்டவனை கண்டிப்பாக கூப்பிட்டு கொள்ளாதே. இந்த ஏழு பேரும் சாட்சியாக யோக்கியத்தை அற்றவர்கள். திருத்தராஷ்டிரா, நீ ஒண்ணு கேட்டே, அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கேன், பதில் கிடைச்சிருத்தோ இல்லையோன்னா. திருத்தராஷ்டிரன் என்ன கேட்டான்? சகுனி சொன்னானே நாலு, அதை கேட்டு நான் நடந்துட்டு இருக்கேனே, நான் ஏன் நீ சொன்னதுதான் நடக்கணுமான்னா. நேர பதில் சொல்லலை இப்ப விதுரர். இந்த ஏழு பேரும் கூடாதுன்னார். இவன் யோசிக்கிறான், இந்த ஏழு பேருக்குள்ள இவர் என்ன மித்திரனா, இவர் அரியா, இவர் குஷீலவரா, இவர் குறியும் சொல்லலையே, இவர் சிகிச்சகன்னு இல்லையேன்னா. கடைசியில ஒண்ணு சொன்னேனே திருத்தராஷ்டிரா, உன் காதுல விழவே இல்லையா, ஒழுக்கங்கெட்டவனை கூப்பிட்டுக்காதேன்னு கடைசியில சொன்னேன்னு இல்லையோ, அதுலதான் அந்த கட்சியில தான் சேர்றாரு உன் சகுனி. அதனால அவனை கிட்டக்கே சேர்க்காதே, அவன் சொன்னது உனக்கு நன்மை பயக்காது, அதேதோ குறுங்காலத்துக்கு சிறிது காலத்துக்கு செய்யும், நெடிது நன்று இருக்காது என்று இன்னென்னார சாட்சிக்கு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். அடுத்து தெரிவிக்கிறார், திருநோல்கயா ஜாயதே ஜாதரூபம் விர்த்தேன பத்ரஹ வியவஹாரேண சாது சூரஹ பயேஷு அர்த்தகிருச்ரேஷு தீரஹ கிருச்வேஷ்வாபத்சு சுஹிருதச்ச அரையச்ச. எப்பப்ப யாரார பத்தின உண்மை ரூபம் வெளிப்படும், உண்மை நிலை யாரார பத்தி வெளிப்படும்னு சொல்லுகிறார். திருநோல்கையா ஜாயதே ஜாதரூபம், தங்கத்தினுடைய தன்மை காய்ச்சும் போது வெளிப்படும். இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருப்பா, நாம வாங்கி வளையல அழகா போட்டு நடுவோம். அது ஒரு நாலு வருஷம் கழிச்சு எல்லாம் ரொம்ப பழசா போச்சு, மாத்திக்கணும். ஏன்னா அப்பப்போ மோஸ்தர் மாறிண்டே இருக்கும் இல்லையோ, அதனால எல்லாரும் மாத்திக்கணும்னு ஆசைப்படுவா. சரி, இதை மாத்திக்கலாம்னு போறச்ச அவர் எடுத்து காய்ச்சுவர், பாதி தேராதுன்னுவர். ஓ, இது ரொம்ப பார்த்து வாங்கிட்டு வந்தேனேன்னா பதினெட்டு தான் இருக்கு. இது பாருங்களேன், இந்த மத்திரமாத்து தங்கம் நீங்க சொல்லி கொடுக்குறீங்களே, அதை உரைச்சு பார்த்தா பதினெட்டு தான் இருக்குன்னா பல்லளிக்கும். அப்ப தங்கம் எப்போது உரைக்கப்படுகிறதோ காய்ச்சப்படுகிறதோ அதன் உண்மை நிலை வெளிப்படும். விருத்தேன பத்ரஹ, யார் ஒருத்தன் சத் புருஷனோ அவன் எப்படி ஆச்சார அனுஷ்டானத்தோட இருக்கிறான்கிறது தான் அவன் நல்லவனா தீயவனான்னு முடிவெடுக்கப்படும். ஒருத்தர் நேர்ம மார்க்கத்துல நடந்தா நல்லவன் முடிவு சொல்லணும், தவறான மார்க்கத்துல நடந்தா தீயவன் முடிவு சொல்ல வேண்டும். விவகாரேண சாது, ஒருத்தர் சாதுவா இருக்கார், அவர் உண்மை எப்ப தெரியுமா வெளிப்படும்? அவர் ஒரு பத்து நிமிஷம் பேசுன்னு சொன்னா வெளிப்பட்டுடுமா.
அப்பதான் தெரியும் இவர் சாதுவா அசாதுவா, ஜகத்தினுடைய கல்யாண.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.